ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நேற்றுக்கே ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் கொடுத்திருந்தேன். விஜய் டெலிவிஷனில் குளோபல் வில்லேஜஸ் ப்ரொடக்ஷனில் ஐஎன்ஆர் துணை அப்படின்ற நியூ சீரியல் வர இருக்கு. அதில் மெயின் லீட்ஸாக ஆக்டர் முன்னா அண்ட் மதுமிதா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஃபோர் பிரதர்ஸ் கான்செப்ட் அப்படின்ற விஷயத்தையும் நேற்றுக்கே ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ நான் அந்த வீடியோ வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். நேற்று ஷேர் பண்ணிட்டு போஸ்ட் தான் நேற்று வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தேன். நான் வந்து அதில் போஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணிட்டேன் மெயின் லீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு நேற்று மார்னிங்கே தெரிய வந்துடுச்சு இவங்க ரெண்டு பேரும் பேர் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லி. பட் இப்போதைக்கு அதை வெளிப்படையாக ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்ற காரணத்தினால தான் அதை மட்டும் போஸ்ட் பண்ண. ஈவன் அந்த குளோபல் வில்லேஜர்ஸ் சேனலும் சரி முன்னாவர்களும் சரி அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவே கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து பிரதர்ஸ் கான்செப்ட், ஒரு பாண்டியன் ஸ்டோர்ஸ் மாதிரி ஒரு பிரதர் கான்செப்ட் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது நாலு பிரதர்ஸ்க்குமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். அதுலேயுமே மூத்த பிரதர், அதாவது எனக்கு இன்னும் ஸ்டோரியே வந்து நல்லாவே தெரியும், பட் அதை வந்து நான் ரிவீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் சொல்லாமல் இருக்கேன். யாருக்கு யார் பேர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மாதிரி உங்களுக்கு அடுத்த வீடியோ ஷேர் பண்ணலான்னு இருக்கும்போது இப்போயே வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு யாருக்கு யார் பேர் பண்ண போறாங்கன்னு. ஸோ ஆக்சுவலாக பேர் வந்து மாறிடுவாங்க, அதுதான் மெயின் வந்து ஆக்சுவலாக. அது மட்டும் இல்லாமல் எப்படி ராயன் மூவியில் பெரிய அண்ணா வந்து மற்ற பிரதர்ஸ் மேல வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பாங்களோ, ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அப்படின்னு தான் எனக்குமே வந்து நியூஸ் வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முன்னா அவர்களுக்கு மது பேர் கிடையாது அப்படின்ற விஷயம் இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுடைய பேர் இன்னும் செலக்ட் ஆகலை, ஃபைனலைஸ் ஆகலை, இனிமேல் தான் வர போகிறாங்க. ஸோ அவர் மேரேஜ் பண்ணிக்கிற போகிற பொண்ணு தான் செகண்ட் பிரதர் வந்து மேரேஜ் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஸ்டோரி வரும். மேபி ப்ரோமோ வந்துச்சுன்னா உங்களுக்கே வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதில் மற்ற மூணு பிரதர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் அரவிந்த் சேஜு. இவங்களை வந்து உங்களுக்கு கனாக்காணும் காலங்களில் தெரிய இருக்கும். ஆல்ரெடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்லேயே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ செகண்ட் பிரதரா மதுக்கு பேரா இவங்க தான் வர இருக்காங்க அப்படின்னு இப்போதைக்கு நமக்கு வந்து நியூஸ் கிடைச்சிருக்கு. அரவிந்த் அவர்களை தொடர்ந்து விஜய் அருண் கார்த்திக்கும் இந்த சீரியல்ல ஒன் ஆஃப் the பிரதரா வர போறாங்க. அண்ட் இவங்க வந்து நிறைய ஷோஸ் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, சில வெப் சீரிஸ்மே பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களை தொடர்ந்து actor Parvez, even Aravind and Parvez ரெண்டு பேரும் சேர்ந்து கனா காணும் காலங்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் ரெண்டு பேருமே ஆல்ரெடி குளோபல் வில்லேஜர்ஸுமே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து உங்களுக்கு பரிச்சயமான ஃபேஸஸாக தான் இருப்பாங்க. ஸோ ஃபோர் பிரதர்ஸா actor Munna, actor Aravind, actor Arun Karthik and Parvez Musharraf இவங்க நாலு பேரும் இருக்க போறாங்க. அதுல அரவிந்த்க்கு பேரா மது இருக்காங்க இப்போதைக்கு. ஸோ எல்லா பிரதர்ஸ்க்குமே பேர் வருவாங்க, எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்க போற ஒன் ஆஃப் the story தான் குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல வர இருக்க ஐஎன்ஆர் துணை சீரியல். இந்த சீரியலை பிரவீன் பன்னர் சார் டைரக்ட் பண்ணல, ராம்குமார் அப்படின்றவங்க தான் டைரக்ட் பண்றாங்க. மகாநதியை தொடர்ந்து இதனையும் ஒருத்தவங்க வர இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல மகாநதி சீரியல்ல ஆல்ரெடி ஸ்கிரீன் பிளே ரைட்டரா, அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டரா பிரியா தம்பி மேம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் இவங்க பாக்கியலட்சுமியும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல பண்ணிட்டு இருக்க சீரியல் மகாநதி. ஸோ இப்போ once more one more global villagers சீரியலான INR துணை சீரியல்லையும் ஸ்கிரீன் பிளே ரைட்டர் ஸ்கிரிப்ட் ரைட்டரா பிரியா தம்பி மேம் தான் இருக்காங்க. ஸோ அவங்க தான் எந்த சீரியலுக்கும் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. ஸோ அதனால தான் நேற்றுக்கே வந்து சொல்லியிருந்தேன் மகாநதிக்கும் இந்த சீரியலுக்கும் ஒரு குட்டி கனெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஃபோர் பிரதர்ஸ் கான்செப்ட், அப்புறம் வந்து ஒரு village based story, Priya Thambi ma'am writer அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே வந்து நமக்கு எதிர்பார்ப்புகள் கூடிட்டு இருக்கு. கண்டிப்பா ஒரு நல்ல குவாலிட்டியான சீரியலை கூடிய சீக்கிரமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ரோமோ வந்து மண்டே அன்னைக்கு ப்ரோமோ ஷூட் இருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒன்ஸ் ப்ரோமோ வந்துச்சுன்னா நமக்கு சில பிக்சர்ஸ்லாம் ஷேர் ஆகும். அண்ட் வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் ப்ரோமோமே ரிலீஸ் ஆகிடும். ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்ச கையோட இந்த சீரியல் ரிலீஸ் ஆகுது. அண்ட் என்ன சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் ரிவீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.